அயலி சிவா சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அயலி என்னை காப்பாற்று காப்பாற்றுன்னு ஒரு குரல் மட்டும் அயலி காதில் விழுந்துக்கிட்டே இருக்குது. யாராக இருக்கும், என்னை ஏன் இப்படி ஒருத்தர் கெஞ்சுற மாதிரி கேட்குறாங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே, அந்த இடத்துக்கு நமக்கு சம்மந்தமே இல்லை, இருந்தாலும் என்கிட்ட யாரோ உதவி கேட்குற மாதிரியே இருக்குன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க அயலி. அந்த இடத்துல தான் சிவா வந்து அயலி இன்னைக்கு வீடியோவை பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையில் வச்சிருக்கிற ஃபோனை காட்டுறாங்க. அதில் இருந்த வந்த நியூஸை பார்த்ததும் அயலி பதறி போயிடுறாங்க. எங்கள் அம்மா அப்படிப்பட்டவங்க கிடையாது சிவான்னு சொல்லி அழுகுறாங்க. உங்கள் அம்மா அப்படி இல்லைங்கிறது எனக்கும் தெரியும், ஆனால் அது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறதுக்கு யாரை தேடுனா கண்டுபிடிக்க முடியும்? ராஜேந்திரனை போய் தேடி பார்க்கும்போது அவர் நம்மளை கண்டு பயந்து ஓடிட்டாரு, யார்கிட்ட விசாரிச்சா இதனோட உண்மை தெரியும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது சிவா எதுக்காக பிரகாஷை கடத்தி வச்சிருக்காங்கன்னு தெரியல, இது கபிலனோட வேலையாக தான் இருக்கும் இல்லையே, அது என்னங்கிறத நான் பார்க்குறேன், கபிலன் எங்கெல்லாம் போகிறான் வராங்கிறத நான் கண்காணிக்கணுங்கிறாங்க.
அங்கே
ஆமாம் சிவா நீங்கள் அதை கண்டுபிடிங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது அப்போ தான் டிவி சத்தம் கேட்குது.
வெளியில்
டிவியில் அர்ச்சனாவை பற்றி தப்பு தப்பாக தாறுமாறாக நியூஸ் வந்துட்டு இருக்கு. இதையெல்லாம் பார்த்தா அயலிக்கு சரியான கோவம் வருது. அப்போது செல்வநாயகி வந்து ரொம்பவே ஆறுதலாக சொல்கிற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க.
திமிரா
உங்கள் அம்மா இப்படிப்பட்டவங்களா அயலி, உங்கள் அம்மாவுக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு சின்ன பட்டி அப்படி இப்படின்னு கேட்கும்போது அப்போ ரித்திகா வந்து சொல்கிறாங்க, இவங்களை பற்றி நல்லா தெரிஞ்சதுனால தான் எங்கள் குடும்பமே இவங்களை வேண்டான்னு வெறுத்து ஒதுக்குது, சரியான கொலைக்காரி, அதுவும் தவிர தீவிரவாத கும்பலோட கூட்டாக இருந்திருக்காங்க, போதைப் பொருள் கடத்துறதுக்கெல்லாம் இவங்க உடந்தையாக இருந்திருக்காங்க, இப்படிப்பட்ட மோசமான அம்மாவை வச்சுட்டு இவ பார் என்ன திமிர் பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு ரித்திகா அயலியை தூண்டி விடுறாங்க. அயலி திரும்ப திரும்ப சொல்கிறாங்க, இதை பாருங்கத்த, எங்கள் அம்மாவை பற்றி தப்பு தவறாக பேசாதீங்க, இருபது வருஷத்துக்கு அப்புறம் இப்போ ஏன் இந்த மாதிரி ஒரு நியூஸை விட்டுருக்காங்கன்னு எனக்கு தெரியல இப்படி சொல்லிட்டு இருக்கும்போது ரித்திகா, அது ஏன்னு உனக்கு தெரியாதடி, அம்மா அந்த அளவுக்கு கொடூரமாக நடந்திருக்காங்க, அதனால தாண்டி உங்கள் அம்மாவை பற்றி இப்படி தாறுமாறாக பேசிகிட்டு இருக்காங்க, இது கூடவா தெரியாது, தலை குனிஞ்சு நிற்கணும், உங்கள் அம்மாவை இனிமேல் நீ பெருமையை சொல்லிக்காத, நீ சொன்னால் அது உனக்கு தான் கேவலம் அசிங்கம், ஏன் எங்களுக்கே அசிங்கம் தான் அப்படின்னு ரித்திகா அப்படி அவங்க அம்மாவை அர்ச்சனாவை பற்றி தாறுமாறாக தவறாக பேசிகிட்டு இருக்கிறத கேட்டதும் அயலிக்கு சரியான கோவம் வருது.
உங்கள்
எங்கள் அம்மாவை தப்பாக பேசினா உன்னை கொன்னே போட்டுருவேன்னு சொல்லி அப்படியே கழுத்தை பிடிச்சி நெரிச்சு செவுத்தோடு ஒன்றா தூக்கிடுறாங்க. இதை அந்த காட்சியை பார்த்த செல்வநாயகி பதறி போயிடுறாங்க. ஐயோ ரித்திகாவை விட்டுரு விட்டுருன்னு கெஞ்சுறாங்க. ரித்திகாவுக்கு மூச்சு திணற அளவுக்கு அப்படியே கஷ் முஷன் கிடக்குறாங்க. அப்போ கபிலன் வந்ததும், ஏய் ஒழுங்கு மரியாதையா என் பொண்டாட்டி கழுத்துலேருந்து கையை எடு அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. அப்பவும் அயலி விடுற மாதிரி தெரியல. சிவா வந்ததுக்கு அப்புறம் தான், ஏ அயலி நீ என்ன பண்ணிட்டு இருக்க தெரியுதா அப்படின்னு சொல்லி கையை பிடுங்கி விடுறாங்க. அதுக்கப்புறம் தான் அயலி அமைதியாக விட்டடிக்கிறாங்க. அப்போ இந்திராணி வர்றாங்க. இங்கே என்ன நடக்குதுன்னு கேட்குறாங்க. அப்போ செல்வநாயகி ஒன்றுமே தெரியாத மாதிரி, இந்த அயலி இந்த அளவுக்கு பண்ணுவான்னு நினச்சி பார்க்கல, இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் இந்திராணி, இவளுக்கு நீ இந்த அளவுக்கு இடம் கொடுத்ததுனால தானே இவ ரித்திகாவை நம்ம கண்ணு முன்னாடியே இப்படியெல்லாம் அடிக்கிறா, விட்டிருந்தா இந்நேரம் கொன்னே போட்டிருப்பாங்கிறாங்க செல்வநாயகி. ரித்திகா கழுத்து வலியோட, ஐயோ அம்மா இனிமே இவகிட்ட இந்த மாதிரி ஒரு வேலையை காட்டவே கூடாது, என்னமா கழுத்தை பிடிச்சிட்டா அப்படின்னு சொல்லி அவங்க வலியோட துடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ கபிலன், இவளுக்கு என்ன தைரியம் இருந்தா என் பொண்டாட்டியே என் கண்ணு முன்னாடியே இப்படி கழுத்து பிடிச்சிருப்பா, இவளை இதுக்கப்புறமும் இந்த வீட்டில் விட்டு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அயலியை கேவலமாக பேசுறாங்க. அது மட்டுமா, இவங்க அம்மா எவ்வளோ ஒரு மோசமான பொம்பளைன்னு இப்போதானே தெரியுது, இவ்வளவு வருஷத்துக்கு அப்புறம் இந்த அம்மாவை பற்றி வெளியே சொல்கிறாங்கன்னா இந்த அம்மா பெரிய கொடூரமான ஒரு கும்பலோட தொடர்பில் இருந்திருக்காங்க, அதனால தான் இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறமும் இவங்களோட பேர் வெளியே வருது அப்படின்னு எல்லாம் தவறாக சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அயலி இன்னும் கொதிச்சு போய் நிற்கிறாங்க. இதை பாருங்க, யாராவது இதுக்கப்புறமும் எங்கள் அம்மாவை பற்றி தப்பாக பேசுனீங்க அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அயலி இது எங்கே ஆரம்பிச்சதோ அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு சிவா கிட்ட சொல்கிறாங்க. சிவா அயலி ரெண்டு பேரும் ரூமுக்கு போனதுக்கப்புறம் சிவா அயலி கிட்ட ஆறுதல் சொல்கிறாங்க. இதை கோவப்பட்டு பிரயோஜனம் இல்லை, முதல்ல இந்த சேனலில் யார் முதல்ல எடுத்து போட்டாங்கிறத பார்க்கலாம், அவங்க யாருன்னு கண்டுபிடிச்சு அவங்கள என்ன சங்கதின்னு கேட்கலாங்கிறாங்க.
அயலி
இதை கேட்டு அயலியும் ஆமா சிவா நீங்கள் சொல்கிறது சரிதான், நியூஸை முதல்ல எந்த சேனலில் ஒளிபரப்புனாங்க அங்கே போய் நம்ம விசாரிக்கலாங்கிறாங்க அயலி.
இந்த
அது என்னங்கிறத விசாரித்து பார்க்கும்போது அங்கே மோனிகா தான் இதை ஆரம்பிச்சிருக்காங்க, தான் இந்த நியூஸை பரப்பியிருக்கா.
மோனிகா
அப்போ மோனிகாவுக்கு இந்த விஷயம் எப்படி தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்திராணி வராங்க. இந்திராணி வந்து அயலி கிட்ட சொல்கிறாங்க, மோனிகா வேணும்னே வம்பிழுத்திருக்கா அயலி, உங்கள் அம்மாவை பற்றி அவளுக்கு எப்படி தெரியும்னு தெரியல, உன்னை காயப்படுத்துறதுக்காக தான் அவள் இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இந்த ஒரு நியூஸ் எடுத்து போட்டிருக்கா, அவளை போய் என்ன சங்கதின்னு கேட்டால் எல்லா உண்மையும் தெரிஞ்சிருங்கிறாங்க இந்திராணி. இதை கேட்டு அயலியும் சிவாவும் ஒரு நிமிஷம் கூட தாமதிக்கக்கூடாது, நேராக மோனிகா ஆஃபீஸ்க்கு போகலாம் அப்படின்ட்டு மோனிகா ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. அங்கே போனதும் மோனிகா இவங்களை பார்த்துட்டு, அடடா அர்ச்சனாவோட பொண்ணு அயலியா, வாங்க வாங்க, இப்போதான் உங்கள் அம்மாவை பற்றி பரபரப்பான நியூஸ் வெளியாகிட்டு இருக்குது, தெரியாதது ஏதாவது தெரிஞ்சுக்கலான்னு வந்திருக்கீங்களா, இல்லை பழைய நியூஸ் ஏதாவது இருந்தால் கொடுக்கலான்னு வந்திருக்கீங்களான்னு கேட்குறாங்க.
இன்னமும்
நான் உனக்கு கொடுத்துட்டு போகிறதுக்கு தாண்டி வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அயலி மோனிகாவை பலார் பலார்னு ரெண்டாயிரம் விடுறாங்க. இந்த அர்ச்சனாங்கிற அம்மாவை பற்றி உனக்கு என்னடி தெரியும்னு கேட்குறாங்க. எல்லாமே தெரியுமே, இது இந்த நியூஸில் வந்ததெல்லாம் உண்மைதானே அப்படின்னு கேட்கவும் இந்த நியூஸ் உனக்கு யார் கொடுத்ததுன்னு கேட்குறாங்க. யார் கொடுத்தாங்கிறது முக்கியமல்ல, அர்ச்சனா எப்படிப்பட்டவங்கிறதான முக்கியம், அதை தாமா நியூஸில் போட முடியும் அப்படின்னு மோனிகா ரொம்பவே திமிரா பேசிட்டு இருக்கும்போது இதை அயலி விடுறதா இல்லை, மறுபடியும் மோனிகாவை பலார் பலார்னு விடுறாங்க. இதுக்கப்புறம் எங்கள் அம்மாவை பற்றி தப்பு தவிர ஏதாவது நீ நியூஸில் போட்ட உன்னோட ஆஃபீஸே இருக்காதுன்னு மிரட்டுறாங்க.
இந்த
விஷயம் அகிலாண்டேஸ்வரிக்கு தெரிஞ்சிருது. தெரிஞ்சது உடனே அயலிக்கு தான் ஃபோன் அடிக்கிறாங்க. ஏமா அயலி, அர்ச்சனாவை பற்றி இப்படியெல்லாம் தப்பாக யார் நியூஸ் கொடுத்ததுங்கிறாங்க. மோனிகாவோட ஆஃபீஸில் தான் இருக்கேன், இவங்க தான் இப்படி ஒரு நியூஸை கொடுத்துருக்காங்க, ஆனால் இவங்களுக்கு யார் கொடுத்தாங்கிறது எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லவும் நான் வந்து பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு அகிலாண்டேஸ்வரி மோனிகாவை பார்க்க வந்திருக்காங்க. வந்ததும் மோனிகாவை ஓங்கி ஒரு அற விடுறாங்க. என் ஃப்ரெண்டு அர்ச்சனாவை பற்றி இப்படி தவறாக இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நீ அவங்கள பற்றி நியூஸில் போட்டிருக்கேன்னா நீ யார் மேலே இருக்கிற வெறுப்பில் இப்படி ஒரு காரியத்தை பண்ணனேன்னு கேட்குறாங்க. மேடம் என்னாச்சு, வந்தவங்கெல்லாம் என்ன இப்படி அடிக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. ஆமாம், நீ செஞ்ச காரியத்துக்கு உன்னை சும்மா விடுவாங்கன்னு நினச்சியா, அர்ச்சனா பற்றி என்ன தெரியும்னு நீ இப்படி செஞ்ச, இதை பார் அர்ச்சனா பற்றி தவறாக பேசின நீ இனிமேல் இந்த மாதிரி ஒரு சேனலையே நடத்தக்கூடாது, இதுக்கு நான் உடனே ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கட்டுமா அப்படின்னு அகிலாண்டேஸ்வரி கேட்கவும் மோனிகா ஒரு நிமிஷம் பயந்துடுறாங்க, பதட்டப்படுறாங்க. சாரி மேடம், இது தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அவங்க விளைவிக்கிறாங்க.
இதுக்கப்புறம்
அப்புறமா எங்கேயாவது அர்ச்சனாவை பற்றி தப்பு தவறாக யாராவது நியூஸ் கொடுத்தாங்கன்னு சொல்லி போட்ட அவ்வளவுதான், உன்னோட ஆஃபீஸும் இருக்காது நீயும் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அகிலாண்டேஸ்வரி மோனிகாவை மிரட்டிட்டு போகிறாங்க.
அகில
அதுக்கப்புறம் அயலியை கூப்பிட்டு தனியாக பேசணும்னு சொல்லி கூப்பிட்டுட்டு போகிறாங்க. அப்போ சிவாவும் கூட போகிறாங்க. சிவா, அயலி, அகிலாண்டேஸ்வரி இவங்க மூணு பேரும் தனியாக உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இதை இப்படி ஒரு நியூஸ் கேட்டதுமே நான் பதறி போயிட்டேன் தெரியுமா, அர்ச்சனா அப்படிப்பட்ட ஆள் கிடையாது, ஆனால் நீ முக்கியமாக அவளை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கணும், அர்ச்சனாவை நீ தவறாக நினச்சிடாத, நீ என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் அர்ச்சனா, அவளோட பொண்ணு நீ, நிச்சயமாக உனக்கு அர்ச்சனாவை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது.
அர்ச்சனாவை பற்றி என்ன
நீயும் அறியாத வயசில் அர்ச்சனாவும் உன்னை விட்டு போயிட்டா, அதுக்காக இந்த நியூஸ் எல்லாம் பார்த்துட்டு இல்லை மற்றவங்க சொல்கிறத கேட்டுட்டு அர்ச்சனாவை தப்பாக புரிஞ்சுக்காதம்மா, நானும் உன் அம்மா மாதிரி தாங்கிறாங்க. மேடம் எங்கள் அம்மாவை பற்றி நான் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேங்கிறாங்க. என்னை மேடம்னு சொல்லாத, அம்மான்னு கூப்பிடு, உங்கள் அம்மாவுக்கு சம்மா தான் நான் உன்னை பார்க்குறேங்கிறாங்க. இதை கேட்டதும் அப்படியே அயலிக்கு அவங்க அம்மாவை நேரில் பார்த்த மாதிரியே அப்படியே துள்ளி குதிச்சு போய் கட்டி பிடிக்கணும்னு ஆசை. இருந்தாலும் என்ன செய்யறது, இப்போதானே முத முறையாக பார்க்குறோம், அதனால அம்மாவை பற்றி விசாரித்து தெரிஞ்சுக்கலான்னு ஆசைப்படுறாங்க அயலி.
இவங்க கிட்ட
அம்மா எதனால் இறந்தாங்கன்னு உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? அவங்க ஹிஸ்ட்ரியை பற்றி ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சதை எனக்கு சொல்லுங்கன்னு கேட்குறாங்க அயலி. உங்ககிட்ட சொல்கிறதுக்கு நிறைய இருக்குது, ஆனால் அதுக்கான நேரம் இப்போ இல்லை. வீட்டில் கல்யாணம் வச்சுருக்கோம், அந்த கல்யாணம் முடியட்டும், அதுக்கப்புறமா அர்ச்சனாவை பற்றி உங்ககிட்ட வரி வரியாக நிறைய சொல்கிறேன். ஆனால் அர்ச்சனாவை யார் தப்பாக பேசினாலும் நான் பொறுத்துக்க மாட்டேன். அர்ச்சனா எவ்வளோ பெரிய ஆஃபீஸர், அவள் எவ்வளவு நேர்மையானவ, அந்த நேர்மையை இப்போ கொச்சப்படுத்திக்கிட்டு இருக்காங்களா? அந்த கொச்சப்படுத்துறவங்க யாராக இருந்தாலும் அவங்களையும் நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ தான் ராஜேந்திரன் வராரு. அவரை பார்த்ததும் அயலி திரும்பி பார்க்குறாங்க. மாமா அப்படின்னு திரும்பவும் கூப்பிட அவர் பயந்துட்டே அந்த பக்கம் ஓடிடுறாங்க. என்னது இவர் ஏன் இப்படி போறாரு, ஆனால் இவர் தான் எங்கள் அம்மாவுக்கு டிரைவர் வேலை பார்த்தாரு அப்படின்னு அயலி சொல்கிறாங்க. இதை கேட்ட அகிலாண்டேஸ்வரி, ஆமாம் உங்கள் அம்மா தான் இந்த ராஜேந்திரனை என்கிட்ட சேர்த்து விட்டா, இந்த இருபது வருஷமா ராஜேந்திரன் எனக்கு டிரைவராக இருக்காரு, எங்கள் குடும்பத்தில் ஒருத்தராகவும் நாங்கள் பார்க்குறோம், ஆனால் என்ன காரணம்னு தெரியல, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து நான் இந்த வேலையை ராஜினாமா பண்ணிடுறேன், எனக்கு இந்த வேலை வேண்டாம் மேடம், நான் விலகிடுறேன்னு சொல்கிறான், என்ன காரணம்னு எங்களுக்கு தெரியலைங்கிறாங்க. இதை கேட்டதும் அயலிக்கு சிவாவுக்கும் ஒரு சந்தேகம் வருது. நம்ம அர்ச்சனாவை பற்றி விசாரிச்சதுமே இருந்துட்டு நீ யாரோ நான் யாரோன்ட்டு ஓடி வந்தாரு, இப்போ நான் கேட்டதுக்கு அப்புறம் இப்போ வேலையே வேண்டான்னு சொல்லிட்டு போறாரா, அப்போ அந்த அளவுக்கு என்னதான் நடந்திருக்கு, இவருக்கு ஏதோ ஒரு உண்மை தெரிஞ்சிருக்கு, அதை மறைக்கிறாரு, அது என்னன்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு இந்த பக்கம் அயலி சிவாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டு சந்தேகப்பட்டுட்டு இருக்காங்க.
பய
இங்கே அகிலாண்டேஸ்வரிக்கும் இந்த ராஜேந்திரன் எப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆள், ஆனால் இருபது வருஷமா எந்த பிரச்சனையும் இல்லாத இருந்தவர் இப்போ திடீர்னு வேலையை விட்டு நிற்கிறேங்கிறாரு, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு அகிலாண்டேஸ்வரி ஒரு சந்தேகத்திலையும் ஒரு கேள்விக்குறியோட கேட்டுட்டு இருக்காங்க. கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி அயலியும் சிவாவும் ஒரு முடிவில் இருக்காங்க. அயலி வீட்டில் கல்யாணம் வச்சிருக்கோம், அந்த கல்யாணம் முடியட்டும், இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டுறேன். அர்ச்சனா பற்றி இப்படி தவறாக பேசுகிறாங்கல்ல, அவன் நேர்மையானவ நல்லவ, அப்படிப்பட்ட ஒரு பொண்ணை இப்படியெல்லாம் கேவலமாக பேசிட்டு இருக்கிறத என்னால் பொறுத்துட்டு இருக்க முடியாது. அர்ச்சனா பற்றி ஒரு நல்ல பேர் வாங்கி கொடுத்தே ஆகணும், அவள் இறந்ததுக்கு அப்புறமும் இப்படி அவதூறா பேசுறவங்களை நான் சும்மா விட போறது இல்லைன்னு சொல்றாங்க அகிலாண்டேஸ்வரி. அதுக்கு முன்னாடி இங்க அயலி சிவா ரெண்டு பேரும் எங்க அம்மாவை பற்றி இப்படி தப்பா பேசினவங்களை நானும் சும்மா விட போறதில்லை, எங்க அம்மா நிரபராதி நல்லவங்கன்னு நான் நிரூபிச்சு காட்டணும்னு அயலி அம்மாவை பற்றி யாருக்கெல்லாம் உண்மை தெரியுமோ அவங்க கிட்டையெல்லாம் விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இங்க உதய பெருமாள் கபிலன் ரெண்டு பேருமா சேர்ந்து சிவாவை இன்னும் மூணு நாளுக்குள்ளேயே வீட்டை விட்டு வெளியே அனுப்பியே ஆகணும், அவன் இந்த வீட்டில் இருந்தானா அவன் தான் மொதல் வாரிசுங்கிற உண்மை தெரிஞ்சிடும், தெரிஞ்சுட்டா குடும்பத்துல பெரிய பிரச்சனையாயிடுன்னு நினச்சிக்கிட்டு சிவாவை வெளியே அனுப்புறதுக்காக அவங்களே ஏதேதோ தந்திரமான வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த தந்திர மந்திர வேலைகளை எல்லாம் நோராக்கி அவங்களோட கெட்ட புத்திகளை எல்லாம் தவிடு பொடியாக்கி சிவா தான் உதய பெருமாளோட மூத்த வாரிசுன்னு நிரூபிச்சு காட்டுறதுக்காக இந்த பக்கம் சூரிய பிரகாஷை தேடிக்கிட்டு இருக்காங்க சிவா.
சுக்.
சிவா கிட்ட இந்த உண்மையை சொல்லி ஆகணும்னு சூரிய பிரகாஷ் கபிலன் கடத்தி வச்சிருக்கிற இடத்துல இருந்து தப்பிக்கிறதுக்காக முயற்சி பண்ணியிருக்காங்க. அவங்க எப்படி தப்பிச்சு வந்து உதய பெருமாளோட முகத்திரையை கிழிக்க போறாங்க, சிவா இந்த வீட்டோட வாரிசுன்னு எப்படி ஒரு அங்கீகாரம் கொடுக்க போறாங்க, இந்த பக்கம் அயலி அவங்க அம்மா பேரை எப்படி காப்பாற்றி அவங்க அம்மாவையும் கண்டுபிடிக்க போறாங்கன்னு நாளை சொல்ல பார்க்கலாம்.